சுமங்கலி வரம் கிடைக்க பெண்கள் எல்லோரும் தங்களுடைய தாலி கயிறை புதுப்பித்துக் கொள்ள எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நாள்தான் madurai மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண வைபவம். madurai அப்படின்ற பெயர் சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது மீனாட்சிஅம்மன் கோவில் தான். மீனாட்சிஅம்மன் கோவில்ல சித்திரை திருவிழா 12 நாட்கள் மிகவும் பிரசித்தியா நடைபெறும். இந்த வருடத்துல madurai சித்திரை திருவிழாவானது ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் மிகவும் சிறப்பா தொடங்கிருச்சு. இந்த திருவிழாவானது 12 நாட்கள் நடைபெறும். இந்த 12 நாளும் madurai மாநகரமே திருவிழா கோலத்துல அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இந்த திருவிழால மிக மிக முக்கியமான நாள் எதுனா மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாண வைபவம் தான். இந்த ஆண்டு மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் ஏப்ரல் 21ஆம் தேதி நடக்க இருக்கு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தன்று பெண்கள் தங்களுடைய தாலி கயிறை புதுப்பித்துக் கொள்ளும் வழக்கம் இருக்கும். madurai யில ஏப்ரல் 21ஆம் தேதி மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் காலையில 8:35 மணி முதல் 8:59 மணி வரை திருக்கல்யாண வைபவம் நடக்க இருக்கு. வீட்டில் இருக்கும் பெண்கள் ஏப்ரல் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வைத்து இந்த திருக்கல்யாண நேரத்திற்கு முன்கூட்டியே தங்களுடைய தாலி சரடை தயார் செய்து வைத்துக் கொள்ளணும். கழுத்துல ஒரு மஞ்சள் கயிறு கட்டிக்கிட்டு நம்ம தாலியில இருக்கும் குண்டுகளை ஒரு புது கயித்துல கோத்து வச்சுக்கணும். அந்த கயித்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு கொஞ்சமா மல்லிகை பூ வைத்து அம்பாளோட பாதத்துல வச்சிடணும். அம்பாளுடைய திருக்கல்யாணம் ஒரு சில சேனல்ல லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அம்பாளுக்கு திருமணம் நடந்த பிறகு நீங்களும் தாலி சரடை எடுத்து உங்களுடைய கழுத்துல அணிஞ்சுக்கலாம். உங்களுடைய கணவர் பக்கத்துல இருக்கும் பட்சத்துல அவருடைய கையாலேயே எடுத்து திருமாங்கல்யத்தை உங்களோட கழுத்துல கட்டிவிட சொல்லலாம். மீனாட்சி அம்மனுக்கு சொக்கநாதர் மீது அளவு கடந்த அன்பு. ஒவ்வொரு கணவன் மனைவியும் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போல வாழணும் அப்படின்னு நினைச்சு இந்த மீனாட்சி திருக்கல்யாண சமயத்துல தாலியை தங்களோட கழுத்துல அணிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த அம்பாளுடைய ஆசீர்வாதத்தினால நம்மளுடைய குடும்பமும் ஒற்றுமையாக இருக்கும். தாலி சரடு மாத்திக்கிட்டு அம்பாளுக்கு நம்மளால முடிந்த பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து கணவனும் மனைவியும் தம்பதியாக அம்மனிடம் நமஸ்காரம் செய்து நம்மளோட குடும்ப ஒற்றுமைக்காக பிரார்த்தனை செய்து கொண்டால் குடும்பத்துல சந்தோஷம் பல மடங்காக பெருகும்.